Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ஒன்று Corinthians இரண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நய வசனிப்புள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாயிருந்தது. ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு நமக்கு இருக்கிற ஆண்டவர் மேல் வைக்கிற விசுவாசம் ம நமக்கு நமக்குரிய ஞானம் கிடையாது. நமக்கு மனுஷனுக்குரிய அந்த ஞானமே இல்லை. ஆண்டவர் அவருடைய பலத்தினாலே நம்மளை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய பேச்சு, இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, என் பேச்சும் என் பிரசங்கமும் ஆவினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாக இருந்தது என்று சொல்கிறார். அது மனுஷ ஞானத்தினாலே நயவசனிப்புக்குரிய வார்த்தைகள் நான் பே அந்த வ நயவசனிப்பு வார்த்தை இராமல் ஆவினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாக இருந்தது என்று அவ அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாமும் ஆண்ட வார்த்தையை அநேக இடத்துல நாம் சொல்லுவோம். இன்னும் ஆண்டுடைய வேத வசனத்தை நாம் பிரச பிரசங்கமாக நாம் பிரசங்கிப்போம். அப்படி இருக்கும்போது நாம் ஆண்டவர் மேல் வைக்கிற விசுவாசம் உறுதியாய் தரித்திருக்கும்போது ஆவியானவர் முற்றிலுமாக நம்மளை ஆட்கொண்டு நடத்துகிறவராக இருக்கிறார். ஆவியானவர் நம்மளை முற்றிலுமாக நிரப்பி அவருடைய பலத்தினாலே நம் நம்ம அந்த பிர நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய பிரசங்கம் எல்லாமே அவர் முற்றிலுமாக ஆளுகை கொண்டு நடத்துகிறவராக இருக்கிறார். அப்போ ஆவினாலும் பலத்தினாலும் அந்த வார்த்தைகள் உறுதிப்பட்டதாக இருந்தது. அது கேட்கிற ஒவ்வொரு இருதயத்திலும் நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல நூறு மடங்கும் பலன் கொடுக்க கிருபை பாராட்டுகிறதா இருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளை, நாம் பேசும்போதும் நாம் ஒவ்வொரு காரியம் செய்யும்போதும் கர்த்தர் நாம மகிமைக்காகவே செய்ய வேண்டும். நாம் ஆண்டவர் மேலே வைக்கிற விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். பாருங்க, இந்த சிந்தையோடு நாம் இந்த ஒரு புதிய நாளைக்குள் நாம் கடந்து செல்வோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் நவம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தி ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிக்கிற மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஹல்லேலூயா.
அப்பா, அந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்கிற கிருபை பாராட்டுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா திரத்தரதரபா திரதபா திரதபா. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா, வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரே, நாங்கள் உம்மீது வைக்கிற விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருந்து எங்களுடைய பேச்சும் எங்களுடைய பிரசங்கமும் எல்லாமே ஆண்டவரே ஆவியானவரே நீங்கள் முற்றிலுமாக ஆட்கொண்டு நீங்கள் நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பலத்தினால எங்களை இடைக்கட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒருபோது எங்களுடைய சுய ஞானத்திலே சாராதபடி ஆண்டவரே, எங்களுடைய பேச்சு நயவசனிப்போட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர காத்தாவ மாமிச பிரகாரம் வார்த்தைகளாக இல்லாதபடி ஆவியானவர் முற்றிலுமாக எங்களை ஆட்கொண்டு உம்முடைய ஆவியினாலே எங்களை அப்பா பேச வைக்கிறீர், எங்களை செயல்பட வைக்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. அப்போ அந்த புதிய நாளின் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மீதாமல் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.